திரு அண்ணாமலையோட கூட்டணி பேசுறதுக்காக போன சரத்குமார் அவர்கள் அந்த கட்சியவே வந்து இணைச்சிட்டாரு. டிடிவி தினகரன் வந்து நான் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இதெல்லாம் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா இவர்களுக்கு?
சார் நிச்சயமா. நீங்க வந்து நீங்க வந்து சரத்குமார் போன்றவர்கள் வந்து ஒரு நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மத்தியில ஒரு மிக பிரபலமாக இருபது வருடங்கள் முப்பது வருடங்களுக்கு மேல ஒரு செங்கோல் வச்சுட்டு இருக்காரு சினிமால. மிகப்பெரிய நடிகராக ஒரு உருவம் எடுத்து உருவம் எடுத்திருக்காரு. மக்கள் மத்தியில அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. செல்வாக்குன்னா அவர் யார், அவர் அவருடைய குரல் என்ன, அதுக்கு ஒரு பிரபல்யம் இருக்கு. அப்ப வந்து அவர் வந்து தென் தமிழகத்திலேயே ஒரு பலமான சமூகத்தை சேர்ந்தவர். அந்த சமூகத்தை அந்த சமூகத்தை நோக்கி ஒரு கட்சி நடத்திருக்காரு. அப்ப வந்து நீங்க வந்து அவருடைய ராதிகா வந்து அவருடைய மனைவி வந்து மிகப்பெரிய அளவுக்கு செல்வ அந்த பெண்கள் மத்தியில வந்து பிரபல்யம் இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து அரசியலுக்குள்ளே இருக்கிறவங்க. இவங்க வந்து வெளியில இருந்து திடீர்னு வரல. இவங்க வந்து கருணாநிதியோட தனிப்பட்ட முறையில் அரசியல் அவங்க வந்து இருந்திருக்காங்க. செல்வி ஜெயலலிதாவோடு நெருக்கமாக இருந்திருக்கிறார். நீங்க வந்து அப்ப இவங்களுடைய அரசியல் பாதைங்கிறது வந்து ரொம்ப தெளிவானது. இவ்வளவு காலம் இவங்க தனி கட்சி நடத்துகிற போது அதனுடைய அதை எப்படி மெயின்டைன் பண்ணிருக்க முடியும் தெரியல. ஆனால் இவர்கள் தங்களுடைய பலத்தை அப்படியே ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு தருகிற போது அதனுடைய பலம் வந்து இன்னும் பல மடங்கு பெருகும். அது ரெண்டு மியூச்சுவலா ரெண்டு பேருக்குமே லாபம். அப்ப வந்து அதை செய்யக்கூடிய வல்லமை வந்து இன்று Annamalai தலைமையாக இருக்கும் போது இங்க பாருங்க, அவ சரத்குமார் அவர்களை வந்து ஒரு செல்வி ஜெயலலிதாவால் உள்ள வந்து உடைச்சு உள்ள கட்சியெல்லாம் இணைய வைக்க முடியல, திரு கருணாநிதி அளவு ஸ்டாலின் அளவு முடியல, அதிமுகவால் கூட்டணி கூட பேச முடியவில்லை. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து சரத்குமார் வந்து மோடியை நம்பி, மோடியினுடைய தளபதியாக இங்க இருக்கக்கூடிய Annamalai அவர்களை நம்பி சமரசமாக்கி அதுக்குள்ள வந்து அவர் இந்த கட்சியை வந்து இணைச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தல்ல இந்த தேர்தல்ல நம்ம வந்து அப்ப bjp யை பொறுத்த வரைக்கும் அது வந்து வெற்றி வாய்ப்பை நோக்கி நகர்ந்து விட்டது. அதுதான் மாற்று சக்திங்கிறதுக்கு இதை விட உதாரணமே வேண்டாம். நீங்க எந்த பெரிய கட்சியோடும் ஒரு சேர விரும்பாமல், எந்த பெரிய கட்சியிலும் பெரிய தலைவர்கள் இருந்த போதும் கலக்க விரும்பாத ஒருவர் வந்து இன்னைக்கு அவர் ஏத்துக்கிட்டு வர்றாருன்னா அவர் வந்து ஆழமாக அரசியல் களத்தை உள்வாங்கி இருக்கிறார். அவர் வந்து மிக தெளிவா அதை பார்த்திருக்காரு. அது அவருக்கு ரொம்ப கிளாரிட்டியா புரிஞ்சு போச்சு. இனிமேட்டு Tamil Nadu இன் எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சுட்டு அந்த ஜோதியில கலந்து நம்மளும் அந்த இதுல டிராவல் பண்ணுவோம், நினைச்சதை செய்வோம்னு நினைக்கிறார். அப்ப அந்த எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறதுக்கு என்னென்ன காரணம்? அதுக்குதான் அந்த யாத்திரை பயன்பட்டு இருக்கு. அதுக்குதான் இவ இந்த ஒரு இந்த ரெண்டு வருடம் வந்து அதுக்கு முழுசா பயன்பட்டு இருக்கு. அதான் அந்த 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 இப்ப நடந்து முடிந்ததோட வெற்றி என்னங்கிறத அதை அதை அட்ரஸ் பண்ண மாதிரி இருக்கு சரத்குமார் அவர்கள் இணைவு. டிடிவி தினகரன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து இந்த இந்த ஆட்சி பல இடங்கள்ல ரொம்ப கணிசமான வாக்குகள்ல தோல்வி அடைகிறதுக்கு திரும்ப ஆட்சிக்கு வராம போனதுக்கு அவர் தான் காரணம். என்ன காரணம்னா, அதிமுகவிற்கு ஒரு எழுபது சதவீதம் முக்குலத்தோர் வாக்களித்தார்கள் என்றால், அவங்க அவங்க ஒரு நூறு சதவீதம் முக்குலத்தோர்ல எழுபது சதவீதம் வாக்களிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எழுபது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதத்துக்கு மேல டிடிவி தினகரன் உடைத்து எடுத்து விட்டார் என்பது உண்மை. அது அடிப்படை உண்மை. நீங்க வந்து அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சரிதான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயும் சரிதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவரால் வாக்கு வாங்க முடியவில்லை என்றால் கூட அந்த வாக்குகளை ஆன்டி ஏடிஎம்கே ஆன்டி ஏடிஎம்கேவாக அவரால் திருப்ப முடிந்தது. அந்த அதை அவரால் செய்ய முடிந்ததுக்கு காரணம் என்னன்னா, நீங்க எடப்பாடி அவர்களின் அந்த சமரசம் இல்லா போக்குதான். நீங்க வந்து இது அதிமுகக்குள்ளேயே அவர் வர வேண்டாம். அவர் தனி ஓபிஎஸ் கடைசியா சொன்னார், அவங்க வந்து தாமரில கூட நிக்கட்டும், அவங்க வந்து அவங்க பிஜேபியினுடைய உள்ளோடி உள் இடஒதுக்கீட்டுல கூட அவங்க போய் நின்னுக்கிட்டோம், ஆனா கூட்டணி வேணும், இல்லைன்னா அவங்க சில பகுதிகளை ஜெய் வென்று வர முடியாதுன்னு அவர் சொன்னப்போ கூட அவர் கேட்கல. அதை பத்தி அவரை பத்தி யோசிக்கவே இல்லை. வெற்றியை பற்றி யோசிக்காமல் கட்சியை கைப்பற்றுவது மட்டுமே நோக்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப வந்து நீங்கள் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது டிடிவி தினகரனால் தமிழகம் முழுக்க ஒரு ஒரு பேன் Tamil Nadu லீடரா தான் இருக்காரு. ஆனா பல இடங்கள்ல வந்து அவருக்கு வந்து வாக்குகள் எப்படி வேணா முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு கூட்டணி சேர்கிற போது அந்த கூட்டணிக்கு வந்து ஒரு கிரெடிபிலிட்டியை கிரியேட் பண்ண முடியும். அவர் வந்து அந்த வாக்குகளை வந்து இந்த கூட்டணி நோக்கி திருப்ப முடியும். அது பல இடங்கள்ல வெளிப்படையா தெரியுது. பல பகுதிகளில் குறிப்பா தென்மண்டலங்கள்ல டிடிவி ஓபிஎஸ் கூட்டணி என்பது டிடிவி ஓபிஎஸ் ஜான் பாண்டியன், நீங்க வந்து Annamalai, சரத்குமார், இந்த இந்த மாதிரி ஒரு நீண்ட இந்த பிம்பம் இருக்கும்ல, இது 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 இதோட பிளஸ் modi சேர்றப்ப நீங்க பல தொகுதிகள்ல பல தொகுதிகள்ல நீங்க வென்று வருவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. உதாரணமா திருநெல்வேலி, தென்காசி, ராமநாதபுரம் இந்த மாதிரி பகுதிகள்லாம் நீங்க வென்று வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் டிடிவியால தான் அந்த இடத்துல நயினார் தோத்தார். நீங்க வந்து இன்னைக்கும் சவுத்துல வந்து பல பகுதிகளில் அதிமுக ரெண்டாயிரத்தி ஒத்துல தோத்தது நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்துக்குள்ள தோத்த தொகுதிகள் எடுத்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து இவங்க இவங்களுடைய டிடிவியினுடைய பலம் அதுல செயல்பட்டு ஒரு இருபது தொகுதிக்கு மேல கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன் எம்எல்ஏ தொகுதி. அப்ப வந்து இப்படிப்பட்ட நிலையில வந்து அந்த டிடிவியை வந்து இன்னைக்கு உள்ள எடுக்கிறது வந்து டிடிவி ஓபிஎஸ் இன்னைக்கு ஓபிஎஸ் இருந்து உடஞ்சு வந்திருக்காரு. இவங்க எல்லாரும் வந்து ஒரு பெரிய இவங்க ஆளாளுக்கு பத்து பத்து சதவீத ஓட்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறத விட அவங்க இருந்த இடம் அன்னைக்கு வந்து அவங்க முன்னாள் முதலமைச்சர் சார் ஓபிஎஸ், அவர் வந்து செல்வி ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டவர். அவருக்கு பின்னாலையும் ஒரு சமூகம் இருக்கு. அந்த பகுதி மண்டலமே வந்து ஓபிஎஸ் வந்து நிறைய அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குதான் செய்யுது. நீங்க அவங்க வந்து bjp ஏற்றுக்கொண்டு வருகிற போது அந்த இடத்துல modi யோட இடமும் Annamalai யினுடைய இடமும் மிகப்பெரியதாக ஆகிறது இல்லை. அந்த இடத்துக்குள்ள ஒரு வாக்குகள் ஒரு வேலை செய்யும்ல, அந்த வாக்குகள் வந்து உறுதியாக இந்த கூட்டணியின் மீது நன்மதிப்பையும் அந்த கூட்டணியின் பக்கம் வந்து நம்பிக்கையும் திருப்பும். இது திருப்புகிற போது நீங்க வந்து இந்த மாதிரி நான் சொல்ற பகுதிகளில் வந்து வெற்றி வாய்ப்பே நோக்கி தள்ளுது. அது வந்து கண்ணுக்கு முன்னால பார்க்க முடியுது. நீங்க வந்து சர்வே கூட நிறைய சர்வே காட்டுது, அவங்க வெளியிடுற சர்வே கூட அது ரொம்ப எளிமையா காட்டுது. அப்ப இதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த கூட்டணி கணக்குகளை சரியாக பார்த்து முடிவு செய்வது, அது மாதிரி இந்த அந்த மொமெண்ட்டை கிரியேட் பண்றது. அதை வந்து bjp கிரியேட் பண்ணிடுச்சு, அதை modi யினுடைய பேச்சே கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. ஆனா இன்னைய வரைக்கும் நீங்க வந்து இவங்க தவறான க க கணக்குகளால் அதுல வந்து அதிமுக வந்து அதுல தப்பு பண்ணிட்டாங்க.
பொதுமக்கள் வந்து எப்படி கமிட்டடா ஒரு நம்பிக்கையோட Annamalai பின்னாடியும் bjp பின்னாடியும் வராங்களோ அதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய நீங்க சொல்றதுபடி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான அரசியல்வாதிகளும் வந்து அந்த Annamalai யின் அணியின் பின்னாடி போறாங்க. அந்த வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மத்திய அரசாங்கம் அமுல்படுத்தக்கூடிய எல்லா நல்ல திட்டங்களையும் மடை மாற்றக்கூடியதுல கயிறு தேர்ந்தவர்கள் வந்து திமுக. இப்போதைக்கு அவங்க கையில எடுத்திருக்கிறது வந்து இந்த சிஏஏ, அப்புறம் வந்து அந்த தேர்தல் பத்திர விவகாரத்தையும் கையில எடுத்து ஒரு தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல நிச்சயமா சார், சிஏஏ பத்தி திரு Annamalai அவர்களே மிக ரெண்டுத்தை பத்தி Annamalai நீண்டு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆனா சிஏஏ பத்தி நம்ம ஆரம்பத்துல இருந்தே பேசியிருக்கோம் சார். அதாவது இவர் வந்து ஒரு விஷயத்தை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் அறிக்கையில திமுக ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அவங்க என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, இதுல வந்து இலங்கை தமிழரையும் இலங்கையும் சேர்க்கணும்.
அது மத்தபடி இந்த சிஏ எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படிதான். அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே வகையான கருத்து. அதாவது சிஏஏவுக்கு அவங்க எதிரி இல்லை, சிஏஏ சட்டத்துல வந்து அந்த இலங்கை தமிழரை சேர்க்கணும், அது மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. இப்ப வந்து சிஏ அமல்படுத்த மாட்டோம், சம்மந்தம் இல்லாம ஒரு ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. சிஏ நான் எதிர்க்கிறேன், என்ன என்ன அடிப்படையில் எதிர்க்கிறீங்க நீங்க? முதல்ல உங்களுடைய அறிக்கை என்ன சொல்லுது? நீ சிஏஏவை எதிர்க்கல, குடியுரிமை சட்ட திருத்தத்தை நீங்க எதிர்க்கல, அதுல இலங்கை தமிழரை சேர்க்கணுங்கிறதா உங்க கோரிக்கை. இலங்கை தமிழரை ஏன் சேர்க்க முடியாதுங்கிறதுக்கு நீண்ட விளக்கம் இருக்கு. இது வந்து இனவியல் ரீதியான துன்புறுத்தல், இல்ல வந்து இது வந்து ஒரு குழுக்களுக்குள்ளான மோதல், இந்த மாதிரி வே வேறு வேறு சண்டைகள். நீங்க வந்து அங்க அங்க இருக்கக்கூடிய க கலவரத்துக்குலாம் இது வந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு நியாயமான விடுதலை தருது. எப்படி தருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பார்ட்டிஷனின் போது இந்த பகுதிகளில இருந்து பிரிஞ்சு போனப்போ ஒரு மிகப்பெரிய கலவரத்தை, அதனாலதான் இன்னைக்கு நம்ம அந்த ஹாரர் டேன்னு அதை கொண்டாடுறோம். மிக மோசமான அந்த அந்த சுதந்திரத்துக்கு முதல் நாள் வந்து இது போல பாகிஸ்தான் இந்தியா பிரிவினையின் போது அங்க இருக்க லாகூர்லையும் அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட மெயின்லி இருந்த பிற சமூக பிற இந்து இந்துக்களும் பௌத்தர்களும் சமணர்களும் கிறிஸ்துவர்களும் பார்சிகளும் இதுல எல்லா மதத்தவர்களும் துன்புறுத்தப்பட்டு ஒரே நாள்ல அகதியானாங்கிறத கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம். அவர்கள் வந்து அங்க இது இதை நோக்கி வராங்க. இங்க இருக்கு இங்க இருக்கும் இஸ்லாமியர்கள் வந்து முழுசாக பல பேர் அந்த வட அந்த வட இந்தியாக்கள் வந்து அங்க இருந்தும் நிறைய பேர் வந்து பாகிஸ்தான்ல போய் செட்டில் ஆகுறாங்க. எல்லாத்தையும் பாக்குறோம், அந்த மாற்றங்கள் நடக்குது. பாகிஸ்தான் தன்னை வந்து மு முற்று முழுதாக இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொள்கிறது. அப்ப அந்த ஆப்கான் பகுதியில வந்து இங்க இருந்தும் பழைய பா இந்த பக்கம் பாகிஸ்தானாக இன்னைக்கு பங்களாதேஷாக இருக்கக்கூடியதும் பாகிஸ்தானாக தான் இருந்துச்சு. இந்த பகுதிகளிலிருந்து விரட்டப்பட்ட பிற பிற சிறுபான்மையினர் மதங்களுக்கு, அதாவது இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு வந்து குடியுரிமை இல்லாம அவங்க இங்க அகதிகளை போல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இங்க அகதிகளை போல வாழ்பவர்களுக்கு ஒரு குடியுரிமையை கொடுக்கணும்னு சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் யோசிச்ச ஒரு அரசாக மோடி அரசு இருக்கு. நீங்க வந்து இதுல இன்னும் பெருசா சொல்ல போனா இந்த சிஏஏ, அது வந்து அப்பயே சொன்னார் அமித்ஷா, சிஏவை எதிர்ப்பவர்கள் வந்து அவங்க வந்து ஆன்டி தலித்துனர். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து திரும்ப அதுல குடியுரிமை பெற போகிற பல மக்கள் வந்து அங்க பங்களாதேஷ்லயும் பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க வந்து பட்டியல் சமூக இந்துக்கள். நீங்க வந்து அவர்கள் தான் அதுல அதிகமா இருக்காங்க. அப்ப வந்து நீங்க அவர்களுக்கு ஒரு விடிமோட்சமே கொடுக்க கூடாதுன்னு பேசுறது வந்து எவ்வளவு அட்டூழியம். யாருடைய குடியுரிமையாச்சும் இந்த சிஏ சட்டம் பறிக்க போகுதா? யாருக்காச்சும் இது வந்து இப்ப வந்து ஒரு நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து பாகிஸ்தான்காரர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய வழிமுறையை பின்பற்றி இந்த நாட்டில் வாழ்ந்து அந்த சட்டம் சொல்கிறபடி இன்னைக்கும் குடியுரிமை பெற முடியும். இன்னைக்கு குடியுரிமை இந்தியா வந்து இன்னொரு சமூகத்துக்கு, ஒரு முஸ்லீமுக்கோ இல்ல ஒரு கிறிஸ்டியனுக்கோ இல்ல எந்த மதத்தவருக்கோ எந்த நாட்டவருக்கோ மறுக்கல. இந்தியாவுல அதுக்கு ஒரு சட்ட வழிமுறை இருக்கு. நீ இந்த ஊர்ல அகதியா வந்துட்டு நீ வந்து குடியுரிமை பெற முடியாது. இந்த ஊர்ல எங்க இருந்தோ திருட்டுத்தனமாக உள்ளே வந்துவிட்டு இந்த ஊர்ல திரும்ப குடியுரிமை பெற முடியாது. அப்ப வந்து நீ அகதியா இருக்க. இந்த அகதிகள்ல பிஜே இந்த இந்திய அரசு வந்து ஒண்ணு பொறுக்கி எடுக்குது. என்னன்னா, இதுல வந்த இந்த இங்க இருக்கக்கூடிய அகதிகள்ல இந்த அந்த நாற்பத்தி அந்த அங்கிருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு, அதாவது இந்துக்கள்ல இருந்தும் பௌத்தர்ல இருந்தும் சமணர்ல இருந்தும் கிறிஸ்துவர்ல இருந்தும் இத்தனை மதங்களிலிருந்தும் துன்புறுத்தப்பட்டு இங்கே வந்தவர்கள் யாரு? என்ன காரணம்னா, அது கூட அதுக்கு ஏன் எடுத்துக்குது அப்படின்னா, தன்னை இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொண்ட நாடுகள்ல இனிமே இவங்க போய் திரும்ப அவங்களை ரீசெட்டிலும் பண்ண முடியாது. இவங்களுக்கு அங்க போக விருப்பம் இல்லை. அப்ப இவங்களுக்கு நம்ம ஒரு விடிமோட்சத்தை தர வேண்டும். இது வந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே இங்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு நம்ம தீர்வு காண வேண்டும். அங்க செட் இங்க வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு குடியுரிமை மட்டும் தராங்க, அவ்வளவுதான்.
இது வந்து இஸ்லாமியரோட குடியுரிமையை பறிக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிரானது? இதுல இந்த நாட்டுல வாழ்ந்துகிட்டே இருக்கக்கூடிய ஆதார் அட்டை வச்சிருக்கிற எவனுக்குமே பிரச்சனை இல்லை, அவனுக்கு இந்த இந்த இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்க வந்து இது கிட்டத்தட்ட இந்த மத்த பகுதிகளில் இது வந்து அமல்படுத்துறதுக்கே ஒன்றும் பெருசா ஒன்றும் வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா அதிகபட்சம் வந்து இது இந்த அஸ்ஸாம், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து இந்த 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 பஞ்சாப் பார்டர் பகுதிகளில் மட்டும்தான் இதுக்கான ஏதாச்சும் ஒரு இது இருக்கும். ராஜஸ்தான், குஜராத், அது மாதிரி ரொம்ப சொற்ப பகுதிகளில் தான் பெரிய அளவுக்கு இது வந்து ஒர்க் பண்ண போது வந்து காஷ்மீர், அஸ்ஸாம் போன்ற பகுதிகளில் தான் இருக்கும். அப்ப வந்து இதுல போய் வந்து நாங்க இது இது இதை வந்து முஸ்லீம்களுக்கு வந்து எதிரான சட்டம்னு சொல்லி முஸ்லீம்களோட வாக்குகளை கன்சால்டேட் பண்ண முடியுங்கிறதுக்காக ஒரு அரசியல் பண்ணா அது வந்து தப்பான அரசியல். நீ வந்து நாட்டை வந்து ஏதாச்சும் ஒரு வன்முறை களத்துக்குள்ள தள்ளணுங்கிறதுக்காக பேசுற மாதிரி இருக்கு. ஒரு பொறுப்போட இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்களோ இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளோ நடந்து கொள்ளங்கிறதான் பிரச்சனை. காங்கிரஸ் ஆள்கிற போது bjp என்னைக்குமே பொறுப்போட எதிர்கட்சியா இருந்துச்சு. நீங்க வந்து உலகமயமாக்கல் அறிவிக்கிற போது நீங்க வந்து அந்த தொண்ணூறு தொண்ணூறு நரசிம்மராவ் வந்து மிக அந்த தாராளமயமாக்கல்ங்கிற ஒரு கொள்கைக்குள்ள நுழையிறப்ப அந்த தாராளமயமாக்கல் கொள்கையை வந்து எதிர்த்தாப்புல வாஜ்பாய் அதை ஒழுங்கா ஆதரிச்சு அதை வந்து அதை சப்போர்ட் பண்ணி நாட்டினுடைய வளத்தை இதை மாத்தணுங்கிறதுக்காக அவர் இணைஞ்சு செயல்பட்டார். அதே போல நீங்க வந்து நரசிம்மராவ் தோத்ததுக்கு அப்புறம் தொண்ணூத்தி எட்டுல வாஜ்பாய் வந்து நரசிம்மராவ் கொண்டு வந்த ஒன்னை வந்து நீட்டிச்சு கொண்டு போனாரு. அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்க modi கொண்டு போயிருக்காரு. நீங்க எதிர்கட்சி ஒண்ணு கொண்டு வருதுங்கிறதுக்காகவே அதை வந்து நீங்க எல்லா வகையிலையும் முடக்கணுங்கிறதுக்காக நல்ல திட்டத்தை முடக்க கூடாது இல்ல. நீங்க வந்து ஆதாரம் வந்து கடந்த காலத்துல modi எதிர்த்திருக்காரு சார். ஆனா அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஆதாரம் வந்து பயனற்றதா இருக்கு அப்படிங்கிற கடுப்பு அவருக்கு இருந்துச்சு. இதுல வந்து நீங்க வேஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னு. அப்ப ஆதாரை பயனுள்ளதாக ஆக்குவது எப்படின்னு அவர்கிட்ட அதனுடைய தலைவர் தலைவர் வந்து விளக்கியிருக்காரு. ஒரு மணி நேரமா அவரே சொல்லிருக்காரு அந்த நீல்கட். அதை வந்து modi அப்படியே ஏத்துக்கிட்டாரு. ஆ சூப்பர், நீ வந்து இதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணு. ஆ, நீங்க வந்து பயனற்ற குப்பைக்கு போட வேண்டிய ஒரு அட்டையை வந்து திரும்ப வந்து அதை வந்து அதுக்கு பெரிய உயிர் கொடுத்திருக்காரு. நீங்க நீங்க வந்து ஒரு திட்டங்களை வந்து எதிர்கட்சிகள் வந்து அமல்படுத்துற விதங்கள்ல நம்ம அதை விமர்சனம் வைக்கிறதுக்கு தப்பு கிடையாது. ஆனால் அதுல இப்படி செய்யல அப்படி செய்யலன்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் முற்று முழுதாக கதவை அடைச்சது மாதிரி கத்துறதுல லாஜிக்கலே அது ஒண்ணு பொய்யை எப்படி பரப்ப முடியும்? நீங்க வந்து நல்ல திட்டங்களை நீங்களே இதை வந்து மன்மோகன் சிங்கே பேசியிருக்காரு. மன்மோகன் சிங் அதாவது காங்கிரஸ் இந்த வந்து bjp வந்து தனியா மூலையில இருந்து சிந்திச்சு இந்த திட்டங்களையும் போடல. bjp க்கு ஒரு விஷயம் இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் இந்திய அரசுங்கிறது யானை, அது இன்டர்னலா சிந்திச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு சிந்திக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பிரதமரோட வேலை என்ன? தன் டேபிள்ல இருக்கக்கூடிய ஃபைல்ல வந்து ரைட்டு தப்புன்னு கையெழுத்து போட்டு அனுப்புறது மட்டும்தானே. நல்ல நிர்வாகி, மக்கள் மேல் கருணை கொண்டவன், டுவெண்ட்டி போர் இன்ட்டு வேலை செய்யக்கூடிய பிரதமர் போன்ற modi போன்ற ஒருத்தரால அதை வேகமா செயல்படுத்த முடியுது, அவ்வளவுதான். நீ வந்து ஜிஎஸ்டியா இருக்கட்டும், எந்த திட்டமா இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்க கிடப்புல போட்டு வச்சிருந்தீங்க. உங்களுக்கு வாக்கு வங்கி அரசியல் மெயின், உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்ப நலன் மெயின், உங்களுக்கு எந்த விதமான துணிகரமான முடிவெடுக்கக்கூடிய தைரியமும் இல்ல, உங்களுக்கு விஷனும் இல்ல. modi வந்து இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில காஷ்மீர் டு கன்னியாகுமரி தனிப்பட்ட முறையில நடந்தவர். இங்க இருக்கக்கூடிய மக்களோட கஷ்டம் தெரியும், இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. ஆ, modi வந்து எல்லா பிரச்சனையும் ஒரு தீர்வு இருக்கு. ஏன்னா எல்லா பிரச்சனையும் என்னன்னா ஒரு காது கொடுத்து கேட்டவர். இன்னைக்கும் மக்கள்கிட்ட காது வச்சிருக்காரு. அதனாலதான் திரும்ப திரும்ப ஜெயிச்சு வர்றாரு. அவர் வந்து மாட மாளிகையிலே கூட கோபுரத்துல உட்கார்ந்து அவர் கடை கோடி மனுஷன் என்ன சொல்றாங்கிறத அவர் யாரோ வழியா கேட்கிறாரு அல்லது அவரே கேட்கிறார். அதுக்கான டெக்னாலஜி அத்தனையும் அவர் யூஸ் பண்ண கத்துருக்காரு. அப்ப நீங்க வந்து செயல்படுத்தக்கூடிய நிர்வாக ஆளுமை மிக்க பலமான பிரதமர் ஒருத்தர் இருந்தா இது எல்லாம் எப்பயோ வந்திருக்கணும். இந்தியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வர வேண்டிய மாற்றம் நிறைய இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு சார். இதெல்லாம் வெட்கக்கேடு, வெட்கி தலைகுனினும். காங்கிரஸ் இந்த நாட்டை ஆண்டதற்கு ஒவ்வொரு தேர்தலின் போதும் பகிரங்கமாக மேடை போட்டு மன்னிப்பு கேட்கணும். நான் உங்கள்கிட்ட மட்டும் வந்து ஓட்டு கேட்டு வரமாட்டேன், உங்க எல்லாருடைய வாழ்க்கையும் அழிச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு காங்கிரஸுக்கு அத்தனையும் இருக்கு. காங்கிரஸ் வந்து ஏதோ பெரிய புரட்சி செய்ய போறேன், மோடிக்கு எதிர்த்தாப்படும் புரட்சி செஞ்சு மோடி வந்திருக்காரு நாட்டுக்குள்ள, உன்னை வெளியில துரத்திட்டு வந்திருக்காரு. அதை வந்து காங்கிரஸ் வந்து இன்னும் புரிஞ்சுக்கலன்னா அவங்க இந்த தேர்தலில் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சிஏஏ போன்ற சட்டங்கள் வந்து என்னைக்கோ வந்திருக்கணும் நாட்டுல. இது வந்து ரொம்ப லேட்டா வந்திருக்கு. இது வந்து சிறுபான்மையினருக்கு எதிரானதெல்லாம் அபத்தமான உளறல். இப்படி சொல்றவங்களை வந்து சிறுபான்மையினர்கள் மிக வேகமாக புரிந்து கொண்டு அவர்களை விட்டு வெளியேறினால் இந்தியா உடனே மிகப்பெரிய மாற்றத்துக்கு தயாராகிடும்.
அடுத்ததா வந்து இந்த தேர்தல் பத்திரம் மூலமா பாஜக வந்து ஒரு பெரிய ஊழல் செஞ்சிருக்கு அப்படின்னு திமுக வந்து நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க.
வந்து இன்னைக்கு பாஜகவை பிடித்து விடலாம் என்று நினைத்தவர்களுக்கு இது ஏதோ பாஜக ஏதோ மாட்ட போகுதுன்னு நினைச்சவங்களுக்கு அவங்க தனக்குத்தானே வைத்துக் கொண்ட சூனியம் இதெல்லாம். இன்னைக்கு வந்து எந்த அடிப்படையில திமுக வந்து பாஜக இவ்வளவு பணம் வச்சிருக்கு கேக்குது. அதுதான் மோ அழகான Annamalai அவர்கள் கேட்டிருக்காரு. நான் பதினெட்டு மாநிலத்தை ஆள்றேன், ஒவ்வொரு மாநிலத்தும் எனக்கு அவ்வளவு நிதி இருக்கு, அவ்வளவு பேர் எனக்கு கொடுக்குறான், எனக்கு அவ்வளவு பேர் இந்த கட்சி வளரணும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு காரணத்தால அவன் தரான், அந்த நிதியை கொடுக்குறான். அப்ப வந்து நீ எதுக்கு இவ்வளவு வாங்கியிருக்க? இந்த குறிப்பிட்ட காலத்துல உனக்கே அவ்வளவு வந்திருக்கு. நீ கும்முடி பூண்டியை தாண்டாத ஒரு கட்சி, மாநில அளவுலயே நீ வந்து பல மண்டலங்கள்லயே கிடையாது. இன்னைக்கு நீ கொங்கு மண்டலத்துல ஒண்ணுமே கிடையாது. அப்ப வந்து நீ வந்து Tamil Nadu டையே குறுக்கு வெட்டதான் ஆண்டுகிட்டு இருக்க. இப்படிப்பட்ட நிலையில் உனக்கு எதுக்கு இத்தனாயிரம் உனக்கு கோடி நிதி, எதுக்கு இந்த குறிப்பிட்ட வருடங்கள்ல நீ வாங்கியிருக்க இந்த நிதி ஏன் உனக்கு பெருகிருக்கு அப்படின்னு ஒரு கேட்கிற நியாயம். இதோட திரிணாமுல் காங்கிரஸ் எத்தனையோ மாநில கட்சிகளுக்கு ஏன் இவ்வளவு நிதி வந்திருக்கு? இது எந்த அடிப்படையில இவங்களுக்கு இந்த நிதியை வாங்கியிருக்காங்க? நீ என்ன நோக்கி விரலை சுட்டுறதுக்கு முன்னாடி விரல் உன் மேல இருக்க. அப்ப வந்து இதை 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 வந்து இவர்கள் பேசுவதற்கே அர்த்தம் இல்லை. அதாவது சார், இப்ப நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். ஒரு ஊர்ல ஒரு கூட்டம் போடுறோம், ஒரு ஊர்ல ஒரு அரசியல் கட்சி கூட்டம் போடுது. ஒரு அரசியல் கட்சி கூட்டம் போனா ஐயாயிரம் பேருக்கு சேர் போடுறாங்க. பந்தலு, மாநாடு, அந்த மேடைக்கு உண்டான சேரு, நீங்க வந்து அதுக்கு அதுல அதுக்கு வந்து தமிழா ஒரு ஊர் பூரா அடிக்கக்கூடிய பேனர்ஸ், அதுக்கு வைக்கிற சவுண்டு சிஸ்டம், மொத்தமா ஒரு கூட்டம் ஐயாயிரம் பேர் கூட்டி கூடி பேசுற கூட்டத்துக்கு லட்சக்கணக்கான செலவாகுதா இல்லையா? அடிப்படையில வாடகை, அந்த இடத்துல கொடுக்க பர்மிஷன் எல்லாமே இருக்குல்ல. அப்ப வந்து இந்த இதுக்கு காசு எங்க இருந்து வருது? இதுக்கு வந்து ஒரு ஒரு கட்சி லோக்கல் லெவல்ல அதுக்கு வந்து வசூல் பண்றாங்களா இல்லையா? ஒரு கட்சி வந்து ஒரு திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், விசிகே, பாமக, பாஜக, எந்த கட்சியா வேணாலும் லோக்கல்ல அதுக்குன்னு ஒரு வசூல் இருக்கா இல்லையா? ஒரு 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 சட்டமன்ற அளவுல, ஒரு ஊர், ஒரு டவுன் அளவுல அதுக்கான ஒரு வசூல் நடக்கும். அதுக்கு பல பேர் நடத்துங்க நீங்க கூட்டம், நீங்க எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கீங்கன்னு சொல்லி மக்கள் தானா தராங்க. அந்த நிதியை வேணாம்னு சொல்ல முடியுமா? அதை வந்து அபிஷியலா அக்கௌண்டபிலிட்டியா வச்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க வந்து நிதியை வந்து யாருக்கும் தர முடியாதுன்னு சொல்ல முடியாது. உன்னை மிரட்டி பணம் வாங்கினாங்க, என்னை மிரட்டி பணம் பறித்திருக்கிறார்கள் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் பேச ஆரம்பிக்கலாம் அதுல இருந்து. மத்தபடி ஒரு கட்சி நீங்க வந்து ஒரு ஒரு சின்ன கூட்டம் போட முடியாது சார். தெருமுனை பிரச்சாரம் கூட பணம் இல்லாம போட முடியாது. ஏன்னா நீங்க வந்து அதுக்கு ஒரு மைக் வேணும், வாடகை செட்டு வைக்கணும், நீங்க வர்றவனுக்கு தன் ஏதோ ஒண்ணு கொடுக்கணும். சேர் போடணும்னாலே ஒரு வாட்டி இந்த சேருக்கு எவ்வளவு வாடகை?
அப்ப ஒரு கூட்டம் ஒரு இடத்துல நடக்கணும் அப்படின்னாலோ, ஒரு ஒரு கட்சி வந்து செயல்படணும்னாலோ அடிப்படையில பணம் வேணும். அதற்கான பணத்தை ஒரு கட்சி எப்படி பெறுதுங்கிறதா முக்கியம். அது யாருகிட்ட இருந்து பெறுறவங்க தான் முக்கியம். அதுக்கு வந்து கட்சிக்கு கொடுக்குற நிதியை வந்து யாராலையும் எதனாலையும் தேக்க முடியாது. ஆனா அதனுடைய வளர்ச்சியை பார்க்கணும்ல. பாஜக என்னையில இருந்து நடத்துது, அது வந்து எவ்வளவு காலம், அது அதனுடைய வளர்ச்சி வந்து கிராஃப் வந்து இப்படி இருக்கு, படி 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 படியா போயிருக்கு. ஆனா நீங்க வந்து இப்படி இல்ல போயிருக்கீங்க. ஏன் அது எப்படி திடீர்னு உங்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஏற்றம் வந்துச்சு குறிப்பிட்ட காலத்துல? அது வந்து அதுல வந்து பார்லிமெண்ட்னு சொல்லி போட்டு எதுக்கு எதுக்கு அந்த காசை கொடுத்துருக்கணும் உங்களுக்கு? அப்ப வந்து கேள்வினா எல்லா பக்கமும் இருக்கு. அதாவது பாஜகவை மடக்கிறதா நினைச்சுக்கிட்டு இவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் போய் புதைக்குழி, இது இதனால என்ன மாற்றம் வந்துட போகுது? இதனால இப்ப bjp க்கு ஓட்டு போடுறவங்க எல்லாம் தடுத்து நிப்பாட்டி இந்த தேர்தலையே நிப்பாட்டி வைக்க போறாங்களா? இதெல்லாம் மக்கள்லாம் என்ன சார், மக்கள் மக்கள் வந்து யாரும் மடையர் கிடையாது. இவங்க வந்து ஒரு கட்சி எப்படி நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்காதவங்க கிடையாது. நம்ம எல்லாருமே களத்துலதான் இருக்கோம், கிரவுண்ட்ல தான் இருக்கோம். ரொம்ப சாதாரண எளிய பின்புலத்துல தான் நம்ம இருக்கோம். இந்த ஒரு கவுன்சிலர் ரேஞ்சுக்கு தான் நம்ம எல்லாத்தையும் பாக்குறோம். அப்ப இங்க என்ன நடக்குதுங்கிறத பாக்குறோம்ல. அதுல வந்து இவங்க என்னமோ பெரிய ஒரு உத்தமர்கள் போலவும், இவங்க வந்து ஏதோ இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாத மாதிரியும், பணம் எதுக்காக ஒரு கட்சிக்குள்ள வருதுன்னே தெரியாத மாதிரியும், எதுக்கு வந்து நிதி தராங்கன்னே புரியாத மாதிரியும் இவங்க திரும்ப அதுல உருட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து மக்கள் எல்லாம் தூக்கி இடது கையில தள்ளிட்டு போயிடுவாங்க. bjp இந்தியாவுல வந்து Annamalai நேத்தி ஒரு ஒரு கேள்வி கூட தெளிவா கேட்டார். அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, நான் வந்து ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியை நான் போறேன் அந்த கவுன்சிலர் எலெக்ஷன்ல வந்து செக்ல கொடுத்துருக்கேன் பணம், யாராச்சும் ஒரு கட்சி எனக்கு கொடுத்துருக்குன்னு என்கிட்ட வெளிப்படையா வந்து காட்டுங்கிற. என்கிட்ட கணக்கெல்லாம் அப்படியே நேரா வெளிப்படையா இருக்கு. என் மேல ஒரே ஒரு வேலை சுட்டி காட்டு, நான் வந்து பணத்தை இது மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன் அப்படின்னு. எல்லாருக்கும் செக் போட்டு கொடுத்துருக்கேன் அந்த ஒரு கட்சி நிதியா ஆஹ் அந்த தேர்தலில் நிக்கிறதுக்காக. யாரையும் எதுவும் என்கிட்ட வந்து இந்த இது ஒரு கட்சி இது மாதிரி கொடுத்துருக்குன்னு எனக்கு ஆதாரம் காட்டுங்க, ஒருத்தர் பேசுங்க வந்து நான் முன்னாடி அவங்களோட டிபேட் பண்றேன்னு ஒரு சவால் விட்டுருக்காரு. அப்ப அந்த சவாலை ஏத்துக்கிட்டு இவங்க வருவாங்களா? கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு எப்படி செலவு பண்ணேன்னு இங்க இருக்கக்கூடிய அதிமுக திமுக எந்த கட்சியா இருந்தாலும் வரட்டுமே, அந்த அதுக்கு முன்னாடி போய் பேசட்டுமே. அப்ப வந்து நீங்க வந்து bjp வந்து இருக்கிற எல்லா கட்சிகளையும் விட மிக நேர்மையாக நேரடியாக அது மக்களை அணுகிறது. அதே போலதான் அதனுடைய கணக்கு வழக்குகளும். அது வந்து மத்தவங்க போலலாம் இல்ல, அது எல்லாத்துக்கும் அக்கௌண்டபிலிட்டியா இருக்கு. அது வந்து வெளிப்படையாக கட்சி நடத்துறாங்க. modi வந்து அவர் வந்து மத்தவங்களை போல கட்சிக்கு ஆளுக்கு காசு கொடுத்து கூட்டம் சேர்த்தவர் இல்ல, என் கூட்டத்துக்கு வரணும்னா காசு கொடுத்துட்டு வான்னு சொன்னவர். ஏன்னா ஒரு கட்சியை நடத்திருக்கக்கூடிய அந்த அது எல்லாம் அந்த அது வந்து நிதி வந்து ஹெவியா bjp வாங்கதான் சார் செய்யும். ஏன்னா bjp வந்து குடும்பத்துக்காக அந்த அது வந்து நிதி வாங்கல, அது வந்து இந்த கட்சியை ரன் பண்ணணும், நாட்டை ரன் பண்ணணும், இத்தனை இத்தனை மாநிலங்களை அது கட்சியை வளர்க்கணும், அதுக்கு ஆசைப்பட்டு கொடுக்குறாங்க பல பேர். அதை நீ இன்னும் நிறைய பேர் வந்து எக்கச்சக்கமா கொடுக்கவும் தயாரா இருக்காங்க. அந்த கட்சி வளரட்டும்னு தனிப்பட்ட முறை நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த கட்சி வந்து தனி மனிதர்களுடைய அபிலாஷைகள்ல இருந்து பிறந்தது, தனி மனிதர்களோட வழியில இருந்து பிறந்தது. அது வந்து யாரோ ஒருத்தர் வந்து உருவாக்கி வச்சுக்கிட்டது மட்டுமே கிடையாது. அது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய கூட்டு பிரதிபிம்பம் அது. அப்ப வந்து மனுஷ மக்கள் வந்து ஃபண்டு கொடுக்க தான் செய்வான். அதுக்கு அதிக பேர் கொடுக்குறான்னா அந்த அது அதிக ஸ்டேட் ஆளுது, அதனால அதிக பேர் கொடுக்குறான். அதனுடைய வீச்சும் பெரிய இருக்கு, அதுக்கு அந்த தொண்டர்களும் பெரிய இருக்காங்க. ஏன்னா சார் பதினெட்டு கோடி பேர் தொண்டர், உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. தொண்டை ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்தாலே வேலை முடிஞ்சிச்சு இந்த கட்சிக்கு.
அதனால இவர்கள் வந்து இவர் இவர்கள் வந்து எதையெல்லாம் பூதாகரமா மக்கள் முன்னணி நிற்கிறாங்களோ அது வந்து அவர்களே அந்த படுகொலியில் விழக்கூடிய ஒன்றை வந்து அந்த தளத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த இந்த பத்திரம் இந்த மேட்டர்லாம் ஒரு விஷயமே இல்லை. நீ தேர்தல் நேரத்துல சும்மா போட்டு அதை உழப்பிட்டு இருக்கிறதுக்கு பேசிட்டு இருக்கலாம்.
தமிழகத்துல வந்து இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பல அரசியல் கட்சிகள் வந்து அந்த கூட்டணியை வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. மார்க்சிய கம்யூனிஸ்ட் வந்து முதல்ல வந்து அவங்களுடைய வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும். ஸோ அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
ஆ சார், என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த முறை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு திமுக கொடுத்த ஒரு தொகுதியிலூட திமுக தொண்டர்களும் திமுகவும் வேலை செய்ய போவதில்லை. அதுதான் எனக்கு எனக்கு தெரிந்த புரிதல். அது வந்து இந்த இந்த கூட்டணிகளை கூட அது வேண்டாம் வெறுப்பாக இந்த கூட்டணிகளை உடைத்து விட்டால் நமக்கு தேவையில்லாத சிக்கல் வருமே, நமக்கு வந்து இண்டிவிஜுவலா நமக்கு பலம் இல்லையே, நம்மளோட ஆட்சியின் மீதான அதிருப்தி அதிகமா இருக்கேங்கிறதுக்காக கூட்டணியை பிடிச்சி வச்சிருக்காங்க. என்னுடைய புரிதல் வந்து இந்த Tamil Nadu ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோட இறுதி தேர்தலாக இது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். நீங்க வந்து அவர்கள் யாருமே ஒரு தொகுதியில் கூட வெல்ல போவதில்லை. அவர்களை வெல்ல விட திமுக தொண்டர்களும் விட போவதில்லை. நீங்க வந்து ஆழமான கிளா அந்த வார் வந்து இன்டர்னலா மாவட்ட அளவுல உருவாயிடுச்சு. நீங்கள் வந்து காங்கிரஸ் கொடுக்கிற அத்தனை தொகுதியிலும் தோற்கடிப்போம்னு திமுக தொண்டர்கள் வந்து சூளுரைக்கிறாங்க சோசியல் மீடியாலாம். இந்த இந்த முறை மாணிக்கம் தாகூர் கொடுத்து பாருங்க, நாங்க தோற்கடிக்கிறோம், இந்த முறை இவருக்கு கொடுங்க அவருக்கு கொடுங்க, நான் யாரு கொடுத்தாலும் தோற்கடிக்கிறவங்க அவங்க. ஏன்னா அவங்க அத்தனை பேரும் அந்த கடும் விரோத போக்கில் இருக்காங்க. இதே மார்க்சிஸ்ட் நீங்க வந்து அந்த மதுரை சு வெங்கடேசன் கைதாப்புல கே என் நேரு வந்து எவ்வளவு கடும் கடும் சொற்களை பயன்படுத்தி ஒரு தடவை அந்த ஏர்போர்ட்ல திட்டான்னு நீங்க ஞாபகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு திரும்ப ஞாபகம் வரலாம். அப்ப வந்து நீங்க வந்து இந்த முறை கூட்டணி கட்சிகள் வந்து உறுதியாக திமுகவால் தோற்கடிக்கப்படும். இந்த கூட்டணி கட்சிகளினுடைய இறுதி தேர்தலாக இது இருக்கும். இதுக்கு மேல அவங்க வந்து கரைந்து லெட்டர் பேடுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கம்யூனிஸ்டுகள் இந்தியா முழுக்க ஆயிட்டாங்க. Tamil Nadu Tamil Nadu ல ஏதோ இந்த கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒன் டைம் ஒண்டர் மாதிரி ஒரு அற்புதம் நடந்துருச்சு. அதுல வந்து அவங்க ஏதோ தனக்கு மக்கள் செல்வாக்கு ஏறி விட்டதாக நினைக்கிறாங்க. அதனுடைய அதனுடைய வலிமையான சம்மட்டி அடி அந்த தேர்தலில் அவங்க பார்ப்பாங்க. திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் நிற்கிற ஒரு தொகுதியில் கூட அவர்கள் யாரும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை.